நடிகர் விஜயின் 68வது திரைப்படமாக goat திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தை இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்குகிறார். இதனைத் தொடர்ந்து விஜய் தனது 69வது படத்திலும் நடிக்க உள்ளார். அதன் பிறகு முற்றிலுமாக சினிமாவிலிருந்து விலகி அரசியல் களத்தில் குதிக்க உள்ளார். goat திரைப்படத்தில் விஜய் இரட்டை வேடத்தில் நடிப்பதால் அவருக்கு ஜோடியாக meenachi chaudary மற்றும் நடிகை sneha ஆகியோர் நடித்துள்ளனர். மேலும் இந்த படத்தில் laila, mikemohan, prashanth, prabhudeva, Ajmal, Nitin Sathya, Vaibhav, jayaram, Parvathi Nair, Premji என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்கின்றனர். தற்போது இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாக சினிமா வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது. மக்களும் இந்த படத்திற்காக மிக ஆவலாக எதிர்பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில goat படத்தில் நடிக்க பிரசாந்துக்கு ரூபாய் 15 கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக இணையத்தில் தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.